மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து ஆசையாக மாறனுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்து அசத்துறாங்க. மாறனுக்கு வந்து இல்லை வீரா வந்து நம்ம மேலே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களான்னு வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சோன்னு வள்ளியம்மா ஏஞ்சி காலையில் வராங்க. வந்து பார்த்தா இங்கே கிச்சனில் வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தடபுடலாம் நம்ம வீரா என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சி என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டு பண்ணுற அப்படின்னவன், வள்ளியம்மா வேறு ஒன்றும் கிடையாது, இன்றைக்கி வந்து மாறன் எப்போ பார்த்தாலும் வந்து அவனுக்கு பிடிச்சது வந்து சமைச்சு என் கையால் நான் கொடுக்கலல்ல, அதனால தான் அவனுக்காக வந்து முத முறையாக வந்து மனசில் வந்து புருஷனாக நினச்சிக்கிட்டு வந்து ஆசை ஆசையாக அவனுக்கு பிடிச்சது சமைச்சிருக்கேன் அப்படின்னா, ஆமாம் அவனுக்கு பிடிச்சது என்ன சாப்பாடுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு, ஏன் தெரியாமல் அவனுக்கு பிடிச்சது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே என்ன சமைச்சிருக்க அப்படின்னு பார்த்தா இங்கே குழிப்பணியாரம் ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து சமைச்சிக்கிட்டு இருக்கியேம்மா, உன்னை நினச்சா வந்து எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன வள்ளியம்மா பேசுகிறீங்க, அவன் மேலே எனக்கு என்றைக்குமே வந்து கோவம் இருந்துச்சு தவிர அவனை என்றைக்குமே எனக்கு வந்து மனசார நான் வெறுத்து ஒதுக்கலை, அது மட்டும் இல்லை அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாரு முகம் பூரா வந்து ஒரு நல்ல ஒளிவட்டம் தெரியுது போல், வள்ளியம்மா கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நான் நிஜம்லேயே தான் சொல்கிறேன், அவன் முகத்தை பார்த்தாலே வந்து அவனுக்கு தெரிஞ்சிரும் உனக்கு வந்து நீ மனசார வந்து அவனை ஏற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறத, அவ்வளோ வெள்ளந்தியா அப்படியேவா தெரியுது அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி பசிக்குது சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து டேபிளில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் பார்த்து வீரன் வந்து சாப்பாடு தானே வரேன் இரு, எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் அவசரம் அப்படின்னு சொன்னால், சாப்பாடு கேட்டதுக்காக வந்து முறைக்கிறாளே, சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறா. என்ன வள்ளியம்மா சமைச்சா அப்படின்றப்ப, நான் ஒன்றும் சமைக்கலடா, உன் பொண்டாட்டி தான் இன்றைக்கி சமைச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, அவ்வளோ சமைச்சா அப்படின்னு கேட்குறப்ப இரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒவ்வொன்றும் வந்து மாறனுக்கு பிடிச்சதாக இருக்குது. என்ன இது, இவன் நேற்று ராத்திரிலேருந்து வந்து இவ பேசுகிறத வந்து வித்தியாசமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வீராவை பார்க்குறாங்க. வீரா வந்து லைட்டாக க்யூட்டாக வைக்கப்படுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.